அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இந்த H1B visa இல்லை, அதை பற்றி கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக கொடுத்துட்டாங்க. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா என்னாச்சு, திடீர்னு நல்லா தானே இருந்தீங்க, பயங்கரமாக வார்த்தை மோதல்கள் அதிகமாகிடுச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்பு அமெரிக்காவுடைய என்வாய் ஒருத்தர் வந்து எங்கள் ஆப்கானிஸ்தான்கிட்ட போய் பேசினார். பேசிட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும் இவ்வளோ அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பார்த்தா கடைசியில் தாக்கல் நடத்துகிற அளவுக்கு போயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே அமெரிக்கா டைலாகை பார்த்துட்டோமே, don't don't do இட்னாங்க, ஆளுக்கு முன்ன கிளம்பி ஓடிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தானை மிரட்டி பார்த்தாங்கன்னா ஆப்கானிஸ்தான் பதிலுக்கு மிரட்டி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய மிரட்டல் சம்பவத்தை நம்ம நேரடியாக போய் பார்த்துடலாம். வாங்க சம்பவம் எடுத்து போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோவில் போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுக்க வீடியோ கொடுக்கலாம். ஆப்கானிஸ்தான் விவகாரம் பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்த H1B விசாவை பற்றி கொஞ்சம் நான் கிளாரிஃபையாக சொல்லிடலாம். ஏன்னா நேற்று மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் உடனடியாக அமெரிக்கா திரும்புங்க, அப்படி திரும்பலைன்னா நம்மளுக்கு ரிஸ்க் ஆகிடும். ஏன்னா அவங்க H1B விசாவுக்கு வந்து 21ஆம் தேதியிலிருந்து $1,00,000 பே பண்ணுறாங்க, திடீர்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா என்னால் ரிட்டர்ன் வர முடியாதுன்னு உடனே கூப்பிட்டது. சரி, நம்மளும் அந்த செய்தியின் அடிப்படையில் நிறையா நம்ம பேசியிருந்தோம். அவங்களும் அமெரிக்கா நேற்று அறிவிப்பில் அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் திடீர்னு இன்றைக்கி கருணா லிவிட் அப்புறம் வெள்ளை மாளிகை தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, 3 விஷயங்களை நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். இந்த $1,00,000 வந்து உயர்த்தினது H1B visa வந்து ஏற்கனவே இருக்கிறாங்கல்ல, அதாவது இந்த அடுத்தடுத்த வருஷமாக ரெனியூவல் பண்ணுறவங்க இல்லை ஆல்ரெடி ரெனியூவல் பண்ணவங்க இவங்கெல்லாம் யாருமே கிடையாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் இது யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு நிர்வாகம் கம்பெனி வந்து இந்த ஆள் இப்படி வராரு, உங்கள் நாட்டில் வேலை செய்கிறாருன்னு எங்ககிட்ட அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 88 லட்சம் வசூல் பண்ணுறோம். அதுவுமே வருஷம் வருஷம் பண்ணணும்லாம் இல்லை, அது நாங்கள் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறோம், மேபி இது லைஃப் டைமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக லைஃப் டைமாக யார் இருப்பாங்க, அந்த நிறுவனம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு தேவைப்படும் அப்படின்லாம் திருப்பி அமுச்சிடுவாங்க. ஆனால் இவங்க ஒரு புதிய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் சொல்லலை, அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிறவங்கெல்லாம் கிடையாது, புதுசாக அப்ளை பண்ணுறவங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கொஞ்சம் பெரிய மூச்சு விட்டுருக்குறாங்க. அதனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் புதிய வேலை வாய்ப்புகள் அமெரிக்காவில் கிடையாது. இங்கே படித்தோமா, இந்தியாவில் உழைச்சோமா, இந்தியாவில் வந்து படித்தோமா, இந்தியாவுக்கே வேலை செய்யுங்கன்றாங்க. அமெரிக்கா சுற்றி வளைச்சி ஏன்பா கஷ்டப்பட்டு எங்கள் நாட்டை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, உங்கள் நாட்டிலே இருந்து உங்கள் நாட்டை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு போங்கப்பா, அதே கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி ட்ரம்ப் நிர்வாகம் மறைமுகமாக சொல்ல வராங்க. ஏன்னா எங்கள் இளைஞர்கள் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் இது இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த red colour chart, college graduate வந்து வேலை வாய்ப்பு இல்லாதவங்க 2020லேருந்து ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்காங்களாம், 30%க்கு மேலே இருக்காங்களாம்.
மீதி எல்லாமே கூட பரவாயில்ல, அதனால் நாங்கள் கொஞ்சம் அப்படி ஒன்று பொழைச்சிக்கிறோம்பா, நீங்கள் உங்கள் நாட்டை பிழைக்க வைங்கப்பா, கிளம்புங்கப்பான்னு மறைமுகமாக இதுக்கப்புறம் வராதிங்கன்றாங்க. சரி, புரியுற வேகத்தில் புரிய வச்சிட்டாங்களோ அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஆனால் நான் நேற்று சொன்ன மாதிரி தான், என்ன சொன்னாலுமே அங்கே இருக்கக்கூடிய 3,20,000 மேலே உள்ள மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்படைகிறாங்க. ஏன்னா நம்ம இங்கே பாருங்கள், லிஸ்ட் இன்னி கூட வெளியிட்டிருந்தாங்க. சிடிஎஸ் வந்து இப்போ 2024 லாஸ்ட்டாக 2873 பேர் ரெனியூவல் ப்ராசஸ். இன்ஃபோசிஸ் 2500, டிசிஎஸ் 1400, எஸ்சிஎல் அமெரிக்கா 1248. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் அதிகமாகிட்டே தான் இருக்காங்க, அப்ளை பண்ணிட்டே இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அப்புறம் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் சுச்சுவேஷன்னால் நிறைய இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் போகலை அப்படின்னு இன்றைக்கி நான் ரிப்போர்ட் பார்த்தேன். இந்த ஃபோர்பஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் போட்டிருந்தாங்க. ஜியோ பாலிட்டிக்ஸ் சுச்சுவேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் விசிட்டிங் அப்ளிகேஷனை வந்து $250 $300 மேலே உயர்த்திங்கன்னா யார் போவாங்க? சும்மா ஜஸ்ட்டு நீங்கள் அமெரிக்காவுக்கு அப்ளை பண்ணி நாங்கள் டூர் போகணும் அப்படின்னாவே நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் பாதிக்கு மேலே பணம் கேட்குறீங்க. பெரிய அளவு $250 மேலே பணம் கேட்குறீங்க. ஐயா நாங்கள் டூரிலிருந்து சாப்பாடு செலவுலாம் மீதி நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுவோம். நீங்கள் 25,000, 30,000, 40,000, ஆல்மோஸ்ட் 1 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வந்து இது வந்து இனிஷியல் ஸ்டேஜுங்க. $250 மட்டும் இல்லாமல் இவங்க அடுத்தடுத்த ப்ராசஸ் எல்லாமே பெரிய அளவு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் யாரும் நம்ம ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு நாட்டுக்கு டூருக்கு போகிறாங்க. மற்றபடி ஜியோ பாலிட்டிக்கல் டென்ஷனு, இந்த ட்ரேட் டீலு, அதனாலலாம் வந்து அமெரிக்கா டூரிஸ்ட்டுக்கு பாதிப்பெல்லாம் இல்லை. ப்ராசஸ் அதிகம் பண்ணிட்டாங்க, காசு வாங்க பார்க்குறாங்க, மக்கள் கொடுக்க தயாராக இல்லை ஒன்று. சரி, இந்த பக்கம் இன்னொரு தகவலை சொல்லிடுறேன். இந்த கவாஜா அவர்கள் சவுதி அரேபியா திடீர்னு லைட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது. இல்லை இல்லை, நாங்கள் இந்தியா கிட்ட நெருங்கிய ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கோம். கவாஜானா யாருங்க? பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். இது மாதிரி நாங்கள் இந்தியா கிட்ட நெருங்கிய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படிலாம் இல்லை லைட்டாக சொன்னவொடனே நேற்று மறுபடியும் மறுபறிக்கை கொடுத்தாரு. இல்லை இல்லை, நாங்கள் பாகிஸ்தானுக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்தியா தாக்கல் நடத்தினா கூட சவுதி அரேபியா எங்களுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி தான் நாங்கள் அப்ளை போட்டிருக்கிறோம் நாங்கள். அதனால் எந்த சூழ்நிலையும் தாக்கல் நடத்தினாங்க. நேற்று கூட எல்லை பகுதியில் ஒரு 2-3 துப்பாக்கி சூடுங்க, நம்ம இராணுவ வீரர்கள் கூட வீர மரணம் அடைந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். இன்றைக்கி காலையில் கூட இந்த செய்தி வந்தது. அந்த எல்லை பகுதியில் ஆல்மோஸ்ட் அது தீவிரவாத ஊடுருவலால் அவங்களுக்கும் நம்மளுக்கும் சண்டையான்னு தெரியல. அது இன்னும் கிளியரான ரிப்போர்ட் இன்னும் கொடுக்கல. இப்போ சுட சுட வந்த செய்தி, இன்றைக்கி அதிகாலையில் வந்த செய்தி. அதனால் இந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டுட்டோம், இனிமேட்டு இந்தியா அடித்தா சவுதி அரேபியா வந்துடுவாங்கன்ற நப்பாசையில் அது மாதிரி ஏதாவது எடா உடமாக பண்ணிடாதீங்க பாகிஸ்தான். கடைசியில் திரும்பி பார்த்தா கண்டிப்பாக சவுதி அரேபியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க திடீர்னு இப்போ சைன் பண்ணிட்டுமேலாம் வரமாட்டாங்க. உலக சரித்திரத்தில் இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு ஆதரவாக, அது வந்து first world war second world war விட்டுருங்க, இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி அக்ரிமெண்ட் சைன் பண்ணிலாம் யாரும் எந்த நாடும் வந்ததெல்லாம் இல்லை. பட் பாகிஸ்தான் கற்பனையில் இருக்கிறாங்க, வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்ம இந்தியாவை எதிர்த்து தள்ளிடுவாங்க, ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு அணு ஆயுதம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே வச்சாலும் நேற்று பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானை லைட்டாக ஒரு பிட்டு போட்டாங்க. ஆப்கானிஸ்தானுடைய சாயிலிருந்து பாகிஸ்தானை வந்து பயங்கரமாக எதுக்குறாங்க, செய்கிறாங்க, முடிச்சிடுவோம், அணு ஆயுதத்தை போட்டு முடிச்சிடுவோம்னு ஒரு எதிர்ப்பு கொடுத்தாங்க. சரி, திடீர்னு இவங்க ஆப்கானிஸ்தானை எதுக்கிறதும் அமெரிக்காவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குமோன்னு கனெக்ட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர் என்ன கேட்குறாரு, அந்த பக்ரம் ஏர்பேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏர்பேஸ். இதை பாருங்கள், அமெரிக்கானுடைய மிக அதிநவீன தொழில்நுட்பம் நிறைந்த ஆப்கானிஸ்தானில் ஒரு 20 வருட யுத்தத்திற்கு பயன்படுத்திய மிகப்பெரிய ஒரு ஏர்பேஸ் அங்கே. இதுக்கு முன்பு இந்த பைடன் நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து கிளம்புறோம்னு சொன்னபோது என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ட்ரில்லியன் கணக்கான அங்கே இருக்கக்கூடிய அங்கே இராணுவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள், வாகனங்கள் மீதி எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ 2, 3, 4 வருஷமாகவே இல்லை 3 வருஷமாகவே ஆப்கானிஸ்தான் அந்த அந்த போர் பயிற்சிலாம் இல்லை, அது பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த இராணுவத்துக்கான அணிவகுப்பு நடத்துவாங்கள்ல, அணிவகுப்பு நடத்தும் போது இதை வந்து பெருமையாக பயங்கரமாக போட்டுட்ருப்பாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன கேட்குறாருன்னா, ஒரு 4 நாளுக்கு முன்பு வந்து அமெரிக்காவோட டெலிகேஷன் வந்து எங்களுக்கு இது மாதிரி பக்ரம் ஏர்பேஸ் வந்து வேணும். அதற்குமே ட்ரம்ப் அவர்கள் என்ன தனது எக்ஸலத்தில் போட்டிருந்தாங்கன்னா, சீனா வந்து நிறைய அணு ஆயுதங்கள் வந்து இது பண்ணுறாங்க, அது இல்லாமல் எந்த ஏரியாவிலும் நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும், சீனாவை அடக்கணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஆப்கானிஸ்தானில் ஒரு பேஸ் வேணும், அதனால் பக்ரம் ஏர்பேஸ் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் வந்து லைட்டாக மறுத்துருக்காங்க, அப்பயே இல்லைலாம் முடியாதுன்னு இருக்காங்க. உடனே ட்ரம்ப் அவர்கள் நேற்று செய்தியில் எல்லாமே எக்ஸலத்தில் என்ன சொன்னார்னா, பேட் பாய் ஆகிடும், முடிச்சுடுவோம் உங்கள் அதே, யார்கிட்ட வந்து முடியாதுன்னு கேட்குறீங்க, நாங்கள் எப்படி பெற முடியுமோ அப்படி நாங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும், வகுந்துடுவோம் வகுந்துன்ற மாதிரி மறுபடியும் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. சரி, இது நார்மலாக வழக்கமாக கொடுக்குற எச்சரிக்கை தான். இந்த எச்சரிக்கையெல்லாம் இப்போ பழகிடுச்சு. இது மாதிரி இன்னும் ஒன்றும் அவங்க சாதிச்சதில்லை இன்ன வரைக்கும். 2 தாக்கல் நடத்திட்டு கம்முன்னு போயிடுவாங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு யுத்தமா அப்படின்னா அமெரிக்கா யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க இன்றைக்கி ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லிட்டாங்க, ட்ரம்ப்புக்கு ரிப்ளை கொடுத்துட்டாங்க, ஐயா நாங்கள் தயாராக இருக்கோம், நீங்கள் இந்த இடத்த வந்து நெருங்கிறதுக்கு 20 வருஷம் கஷ்டப்பட்டீங்க, மறுபடியும் நீங்கள் ஒரு 20 வருஷம் கஷ்டப்பட தயார்னா நாங்களும் கஷ்டப்பட தயாராக இருக்கோம், வாங்களேன் ஒத்தைக்கு ஒத்த பார்க்கலாமே, அப்படி எல்லையில் வாங்கலாம், சுட்டு விளையாடலாம் வாங்க அப்படின்னு ஆப்கானிஸ்தான் கேட்குறாங்க. இப்போ அமெரிக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆனால் அமெரிக்கா சொல்லிட்டாங்க நாங்கள் எந்த எல்லைக்கும் சொல்லுவோம், அந்த பகுதி எங்களுக்கு வேண்டியே தீருன்னுவாங்க. சரி, இதெல்லாம் மிரட்டல் தான், நிகழ்வில் வந்து நிச்சயமாக நடக்குமானா அவ்வளோ சீக்கிரம் அவங்க இப்போதைக்கு போருக்கு தயாராக இல்லை. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அரைகோல் கொடுத்துருக்கிறாரு இன்னைக்கு. இங்கே பாருங்கள், அர்மீனியா, அசர்பைசான் வரலாற்று சிறப்பு மிக்க அந்த ஒரு நாட்டை யுத்த காலத்திலேருந்து பிரித்து எல்லைப்பகுதிகளோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து மிகப்பெரிய போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது அப்படின்னா நோபல் பரிசுக்காக தான். இந்தியா பாகிஸ்தான் நோபல் பரிசுக்காக தான். இந்த மாதிரி ஏராளமான யுத்தங்களை நிறுத்தியிருக்கிறேன், உடனடியாக எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்குற வழியை பாருங்கன்னு வெக்கத்தை விட்டு கேட்டுட்டார். இதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது, தன் வெக்கத்தை விட்டு கேட்டுட்டார் அவர், கொடுத்துருங்க, இந்த மாதிரி தான் சமாச்சாரன்ட்டார். அதனால் நோபல் பரிசு ஒரு தடவை கேட்கும்போது மறுபடியும் ஒரு யுத்தத்துக்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டார். சும்மா லைட்டாக மிரட்டி பார்க்குறாங்க, ஆப்கானிஸ்தானை மிரட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சித்து வேலை செய்வாங்க நிறையா, உள்ளடி வேலை சித்து வேலையெல்லாம் நிறையா நடக்கும். அந்த சித்து வேலைக்கெல்லாம் ஏதாவது அப்படி இப்படின்னு அசுக்க பொசுக்காக பயந்தாங்கன்னா ஓகே, அப்படின்லாம் அடுத்தடுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இதற்கு முன்பு அவங்க ஆப்கானிஸ்தான் போகும்போது நிலைமை வேறு. ஏன்னா அப்போ நேட்டோ நாடுகள்லாம் துணையோடு வந்தாங்க. இப்போ நேட்டோ நாடுகள் போயிட்டு இவர் கேட்டாருன்னா அவங்க இப்போ அப்படியே வெம்பி நிற்பாங்க. அப்படி நாங்கள் ரஷ்யா கிட்ட போக மட்டும் நீங்கள் மட்டும் வேண்டாம் வேண்டான்றீங்க, நாங்கள் பொருளாதார தடையை போட்டால் நீங்கள் வேண்டாம் வேண்டான்றீங்க, இப்போ இந்த போருக்கு நாங்கள் வந்துடுவோமா வரமாட்டோன்னு வாங்க. ஏன்னா நாடு இருக்கிற சூழ்நிலையில் மற்றொரு தாக்குதல் மற்றொரு போர் பதற்றம் அது செட் ஆகாது. அதனால் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, குறிப்பாக ட்ரம்ப்போட மிரட்டல் எப்போதைய நிலைமைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, சும்மா அப்படி பூச்சாண்டி காட்டுற மாதிரி பார்க்குறாங்க. அதாவது பைடன் பாஷையில் சொல்லணும்னா don't do இட்னுவாங்க. அப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா இவங்களே இருக்க மாட்டாங்க. இல்லை அதே மீறி நீங்கள் ஆப்கானிஸ்தானை தாக்கல் நடத்தி அந்த பகுதியை பிடிக்கணும்னா அது இப்போதைக்கு ஆகாது, அது போயிடும். ட்ரம்ப் ஆட்சி மாறினா அதுக்குள்ளே மாறி போயிடும். ஏன்னா ஒரு நாட்டோட ஒரு பகுதியை நிலப்பகுதியை பிடிக்கணும் அப்படின்னா சாதாரண வருஷம்லாம் இல்லை, ஏதோ எடுத்தவங்க ஒருத்தெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்து அதை வந்து பிடிக்கணும்னா குறைஞ்சது 15 வருஷத்துக்கு மேலே ஆகிடும். அங்கே ரஷ்யா உள்ள நகர்ந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் அனுபவித்து தான் சொல்லுவாங்க. அதனால் அது எப்படின்னு தெரியல பாஸ், ஆனால் பாஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இனி ஆப்கானிஸ்தானில் ஏதோ பெருசாக அதான் சித்து வேலைகள் நடக்கும், பெருசாக எல்லாம் சித்து வேலைகள் அங்கங்கே நடக்கும். அதே மாதிரி வெனிசுலானுடைய மக்கள் அமெரிக்காவுக்குள்ள இல்லீகல் அகதிகளாக வந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே மான்ஸ்டர்ஸ்னு குறிப்பிட்டு சீக்கிரமாக எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அனுப்புகிற வழியை பார்க்கணும். வெனிசுலா மரியாதையை நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க, உங்கள் ஆளுங்களை ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க. நிறைய மக்களை ரொம்ப கொடூரமான முறையில் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. இருக்கிற மைக்ரன்ஸில் ரொம்ப இந்த ஒஸ்ட்டு மைக்ரன்ஸ் யாருன்னா அவங்க மட்டும்தான். அதனால் சீக்கிரம் கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப் நிர்வாகம் மற்றொரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. குறிப்பாக போலி செய்திகளை வெளியிடுகின்ற பத்திரிகைகளுக்கும் நாங்கள் இனி தடை விதிக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். கற்பனைக்கு எட்டாத, கற்பனைக்கு ஒவ்வாத சில செய்திகளை மறுவைத்த நபர்கள் எட்டி பார்த்தார்கள் என்ற ஒரு ஒற்றை கற்பனையின் அடிப்படையில் நீங்கள் செய்திகளை வெளியிடுகிறீர்கள், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்றாங்க. நார்மலாகவே செய்தி சேனல்கள் அப்படின்னாவே வந்து அது கற்பனை உலகத்தில் தான் இருப்பாங்க, மோஸ்ட்லி நிறைய வெளியிடுவாங்க. இப்போ நம்ம இங்கே தமிழகத்திலே இந்தியாவிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 90% அப்படி தான். அதுவும் குறிப்பாக தமிழகத்தெல்லாம் செய்தியெல்லாம் பார்த்தோன்னே நம்மளுக்கு சிரிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ரூமுக்குள்ளே ரகசிய சந்திப்பு சந்திக்கிறாங்க. வெளிப்படையாகவே சொல்கிறேன், தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க போனார். உள்ளே போகும்போது அவங்க 2 பேர் தான் இண்டிவிஜுவல் மீட்டு, வேறு யாருமே இல்லை. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்லேட்டர் வந்து அங்கே நடந்தது சொன்னார்னா அவர் ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டும் சொல்ல மாட்டார். அப்போ அவங்க 2 பேரும் மட்டுமே பேசுகிற ரகசியத்தை அடுத்த நாள் பத்திரிகைகளில் நேரில் பார்த்த மாதிரி, எப்படி பக்கத்தில் உட்காந்து இப்படி கவனித்த மாதிரி அந்த மறுவைத்த நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது பாருங்க, காற்று கூட புகாத நேரத்தில் புகாத இடத்தில் மறுவைத்த நபர்கள் காதில் நேரில் பார்த்த மாதிரியே, ஆமாம் ஆமாம் பிஜேபி 25 கேட்டாங்க, அப்புறம் 10 ஜெயிச்சிருன்னு சொன்னாங்க, இவர் தலையாட்டிட்டு வந்துட்டார், பாதி பிஜேபிக்கு வந்து எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னு இந்த மாதிரி கற்பனை கதைகள்லாம் நிறைய வரும். அப்புறம் நேற்று கூட விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை முடிச்சுட்டு திருவாரூர் பகுதியில் ரிட்டர்ன் போகும்போது அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாருன்னு உடனே நியூஸில் ஃப்ளாஷ் நியூஸாக போகுது. இதெல்லாம் எப்படிப்பா போடுறீங்க, எப்படி எனக்கு வெளியிடுறீங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. கேட்டால் பத்திரிகையின் அடிப்படையில் வெளியிடுவாங்க, அடித்து விடுவாங்க, சும்மா மக்களை பிரேக்கிங் நியூஸாக போட்டு அந்த அந்த இந்த மாதிரி செய்தி சமீப காலமாக தமிழகத்தில் 95% என்ன பார்க்குறோங்க ஐயா, 100% கூட இல்லை. ஒரு செய்தி வெளியே வந்ததுன்னா அது உண்மையாக பொய்யான்லாம் கிடையாது, அடித்து விடுவாங்க, நகர்த்தி விடுவாங்க. இதனாலேயே தமிழக ஊடகங்கள் செழிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு கூட நான் நினைப்பேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது. உலக நாடுகளுக்கு மட்டும் இல்லைங்க ஐயா, இங்கே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வந்து பாருங்கள், இங்கே மாநில லெவல்லேருந்தே நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் அவங்க அனுபவித்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மறுவைத்த நபர்கள் உள்ள கற்பனை செய்திகளை எழுதி பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கூடுதல் செய்தியாக சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு டைம் சொல்லும் போதும் அரசல் புரசலான செய்திகள், மறுவைத்த நபர்கள் அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, அந்த செய்தியோட சாராம்சம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சரி, அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் வந்தோன்னா கத்தார் வந்து ஃபைனலாக கேட்டாங்க, எவார் இஸ்ரேல் சாரி கேளுங்க, சாரி கேளுங்க, சாரி சொல்லிட்டீங்கன்னா விட்டுறோம் உங்களை, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையை மற்றெல்லாம் நாங்கள் எதுவுமே எடுக்க மாட்டோம். அடுத்து நாங்கள் விஷயத்தை போயிட்டு வந்துட்டோம், சாரி கேட்குறீங்களா இல்லையா, சாரி கேளுங்க கேளுங்க அப்படின்னு இருக்காங்க கத்தார் தரப்பில். இது வந்து இறுதி எச்சரிக்கை. அடுத்து சாரி கேட்கலாம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. கத்தார் இன்னுமே அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வரல, என்னமோ தெரியல. அமெரிக்கா இன்னும் அமைதி படத்தில் போகல, இன்னும் ஒரு 2 டைம் விசிட் போகணுமா என்னன்னு தெரியல. சாரி கேட்குறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ இஸ்ரேல் சாரி கேட்பாங்களா இல்லை பூரி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சாரினாவே பூரி தான் ஞாபகம் வருது. ஆனால் பாலஸ்தீனத்துக்கான ரெகனைஸ் திங்கக்கிழமை இருந்து இவர் மேக்ரன் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எங்கள் யூகேல இருக்க ஸ்டார்மர் அவர்கள் இன்றிலிருந்து ஏன் நம்ம டிலே பண்ணோம், ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது நம்ம என்றைக்குமே டிலே பண்ணக்கூடாது, உடனடியாக நாங்கள் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறோம், அது இன்னும் ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் 2 ட்ரில்லியனுக்கு மேலே லாஸாம். அது எல்லாமே அந்த ஃபண்டுமே ஃபைனுமே போட போகிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். யூகேல இருக்கக்கூடிய ஒரு 3 சிட்டிசன், அதாவது அவங்களாம் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள், அவங்கள பிணைய கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்காங்க ஹமாஸ் வந்து. இவங்க என்ன பண்ணுறாங்க, கிர் ஸ்டார்மர் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இந்த மாதிரி அவங்க பிணைய கைதிகளை விடுவித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறது நல்லது, இல்லைன்னா அது இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும், அப்போ பிணைய கைதிகளை நீங்கள் விடுவிக்க சொல்லலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் வந்து இது அவங்க சொந்த செய்தியா இல்லை இந்த செய்தியான்னு தெரியல, பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போதைக்கு ஆதரவு கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவர் ரொம்ப தெளிவாகிறார், இல்லை இல்லை முடியவே முடியாது, பாலஸ்தீனத்தை நாங்கள் ரெகனைஸ் பண்ணாமல் விடவே மாட்டேன்றாங்க. இப்போது நிலைமைக்கு பாலஸ்தீனத்தினுடைய ரெகனைஸ்டு தனி நாடுக்கான கோரிக்கையில் ஏற்றுக்கொள்ளாத இந்த 10 நாடு தான். இந்த 10 நாட்டில் ரொம்ப முக்கியமான நாடு இஸ்ரேல், யூஎஸ், அர்ஜென்டினா, ஹங்கேரி. மீதி எல்லாமே சும்மா பெருசாக அந்த நாட்டில் தாக்கெல்லாம் கிடையாது, சும்மா ஓட்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பட் இந்த 3 நாடுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றாங்க ஒரு குறிப்பிட்ட தகுந்த விஷயம் கூட. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். நம்ம 19ஆம் தேதி, செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியே வந்த செய்தி, யூனிசெஃப், ஐநாவுடைய யூனிசெஃப் வந்து ஒரு இன்னொரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இனப்படுகொலை காசாவுக்குள் நிகழ்கிறது, அதே சமயத்தில் அங்கே மக்கள் உணவில்லாமல் தடுமாறுறாங்க இல்லையா, அதற்கு மிக முக்கிய காரணமே போதிய அளவுக்கு உணவு சென்றால் கூட லைஃப் சேவிங், அவங்கள வாழ்க்கையை காப்பாற்றுகிற அளவுக்கு லைஃப் சேவிங் அளவுக்கான உணவுகளை திருடி செல்கிறார்கள், அதனால தான் நிறைய பேர் இறக்குறாங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஐநாவுடைய அந்த ரிப்போர்ட் உண்மைனா இந்த ரிப்போர்ட் உண்மைதான். ஆனால் இதே ஐநாவே என்ன பண்ணிட்டாங்கன்னா காசாவுக்குள்ளே யார் திருடிட்டு போகிறாங்க அப்படின்றத சொல்லலை. அது ரொம்ப முக்கியம். ஐநாவுக்குள்ள மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய வண்டியெல்லாம் ட்ரக்கு ட்ரக்காக உள்ளே போகுது, ஆனால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு போய் சேரலை, அதை வந்து எல்லாம் ஆட்டையை போட்டு திருடிட்டு போகிறாங்க, அதனால எங்கள் உணவு பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் இழக்கிறாங்கன்றாங்க. அது யார் சார்? யார் சார் திருடிட்டு போகிறாங்க? காசாவுக்குள்ளார ஆயுதங்களை வச்சு யாருங்க திருடிட்டு போகிறாங்க தெரிலன்றாங்க. அது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய ஒரு தருணமும் இருக்கிறது. ஸோ நம்ம அடுத்த ஆனால் இதே வந்து ஹமாஸ் தரப்புலையோ அந்த இந்த ஒரு குற்றச்சாட்டை மறுத்துருக்காங்க. நாங்கள் வந்து உணவு வந்து இல்லையெல்லாம் எடுத்துகிட்டு போகல, அதை முறையாக மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவதற்காக தான் கொண்டு போகிறோன்ற மாதிரி ரிப்போர்ட் வந்தது பார்க்க முடிஞ்சுது. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் நாங்கள் இருக்குமே, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய சென்டர் இருக்கேன்னு கேட்குறாங்க. ஹமாஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எங்கள் மக்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க.
அது எங்கள் நாடு, இனி எப்படி உள்ளே வந்து கொடுக்கலாம்? இந்த கான்ட்ராவர்சி போயிட்டே இருக்குது. ஆனால் யுனிசெஃப் வந்து வெளிப்படையாக சொல்லலை அப்படின்னாலும் அது ஹமாஸ் தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, முதல் முறையாக அப்படியே கொஞ்சம் தள்ளி எந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஜப்பான் கிட்ட போயிடலாம். ஜப்பான் உலக வரலாற்றில் இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக தனது 2 F-15J fighter ஜெட்டை வந்து அட்லாண்டிக் ஈகல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன், அட்லாண்டிக் ஈகல் ஆப்ரேஷன் அப்படின்னா கொஞ்சம் ஐரோப்பாவை பாதுகாக்கின்ற ஒரு ஆப்ரேஷன். இந்த ஐரோப்பாவை பாதுகாக்கின்ற ஆப்ரேஷனில் போய் இணையிறாங்க. எல்லை பகுதியில் சுற்றி பாதுகாப்பு கொடுக்குறாங்க. முதல் முறையாக அமெரிக்கா, யூகே, கனடா, ஜெர்மனியுடன் இணைந்து மிகப்பெரிய ஒரு பயிற்சியில் ஈடுபட போகிறாங்க. பாதுகாப்பு கொடுக்க போகிறோன்றாங்க. பலே வெள்ளையத்தப்பா பலே, சம்பவ இடத்துக்கு நெருங்கிட்டீங்க, உள்ளே நுழைஞ்சிட்டீங்க, இனிதான் பார்க்க போகிறோம். எஸ்டோனியாவுடைய மன கஷ்டமே என்னன்னா, நேட்டோனுடைய ஃபைட்டர் ஜெட் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, பெருசாக கண்டுக்கல. அவங்க எல்லை பகுதிக்குள்ளே வந்து சிரிச்சுட்டு போயிருக்காங்க. 10 நிமிஷம் எங்களை பார்த்து முகத்தை பார்த்து நேருக்கு நேராக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் எங்களுக்கு தன்னம்பிக்கை இழந்துட்டோம். நாங்கள் எப்படி எங்கள் நாட்டை காப்பாற்ற போகிறோன்ற தன்னம்பிக்கை இழந்துட்டோம். நாங்கள் ஆர்டிகிள் 5 பயன்படுத்துறீங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப வெறித்தனமாகறாங்க. அங்கே என்னடான்னா போலந்து வந்து பல ட்ரோன் வந்தது, தாக்கல் நடத்தினது, ஆர்டிக்கிளை பயன்படுத்தின அடம் பிடிச்சாங்க. கடைசியில் நிஜமாவே ரஷ்யா கிட்டேருந்து தாக்கல் நடந்ததா அப்படின்னா அதுவே டவுட்டாக இருக்குது. ஏன்னா அங்கே தாக்கல் நடந்த வீடெல்லாம் இவங்க ஏதோ ட்ரோன் வந்ததுன்ற பேரில் இந்த F-35 F-16 மூலிமா தாக்கல் நடத்தினாங்கல்ல, கடைசியில் அவங்களே சொந்த நாட்டு மீது தாக்கல் நடத்திட்டாங்க. அதுவே கடைசியில் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா ரஷ்யா இல்லை உக்ரைன் தானே வரும், இல்லை ரஷ்யா தானே வருமான்னு தெரில. அதுக்கே ஒரு விடிவு காலம் கிடைக்கல. நீங்கள் இந்த வரைபடத்தை பாருங்களேன், நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டம் இருந்தால் கூட ஒரு நியாயம் வேணாமா? இவங்க சொல்கிற அந்த ரெட் கலரில் பாருங்கள், கிளியராக காட்டியிருக்கு பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கா. இந்த பகுதியை தான் அந்த போர் விமானம் பறந்துருக்கு. உங்கள் பகுதி இங்கே இருக்குது, அவங்க பாட்டுக்கு சர்வதேச கடல் பகுதியில் பறந்து போகிறாங்க. ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் உள்ளே வந்ததுனால என்ன இப்போ குறைஞ்சி போயிட்டீங்க நீங்கள்? இப்போ அதனால் இந்த உலக யுத்தத்தை தொகையவே ஆகணுமா? இல்லை நான் கேட்குற எஸ்டோனியா கிட்ட அது என்ன 9:58க்கு 10:10 லோக்கல் ஏஎம்ல ஒருவேளை அவங்க சும்மா இந்த பக்கம் கூட வந்திருக்கலாம். ஏதோ உங்கள் அரசாங்க கட்டிடத்தின் மீது பறந்த மாதிரியோ 2 நாளாங்க ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியாது, ஆர்டிகல் 5 நீங்கள் பயன்படுத்தணும், ரஷ்யாமா அடிக்கணும், வாங்க போகலாம் வாங்க போகலான்னு எப்படி எப்படி அரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் பின்லாந்து என்ன பண்ணுறாங்க, நான் வந்து இது ஆகாது, அவங்க உள்ள தாக்கல் நடத்திட்டு நான் நேட்டோ நாடுகிட்ட கெஞ்சுறதை விட பேசாமல் நாங்களே ஒரு சில வீரர்களை வந்து உக்ரைனுக்கு அனுப்பிடலான் இருக்கோம், உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டிக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோன்றாங்க. சரி ரைட்டு, இவங்கெல்லாம் ஒரு மன பிராந்தியில் சண்டே எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல. சரி, மன பிராந்தியில் இருக்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆனால் உக்ரைன் வந்து மற்றொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் அடுத்து வந்து உக்ரைனோட இன்டெலிஜென்ட், இது கொஞ்சம் அதிர்ச்சியான தகவல் தான். வழக்கமாக வடகொரியா இத்தனை நாள் கிடைச்சிட்டு இருந்தது டாப்பிக்கு. இதுக்கப்புறம் என்னென்னா ஒரு 20,000 கியூப மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரஷ்யாவில் ஜாயின் பண்ணி பயிற்சிகள் பெற்று செஞ்சிட்ருக்காங்களாம். ஆனால் இவங்க சொல்லிட்டாங்க, மீட் கிரைண்டர் எங்கள் குண்டில் இரையாவதற்கென்பே வந்து சிக்கியிருக்காங்க, இனி சிக்க வச்சு செய்ய போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் முதல் தகவல், ரஷ்யா வந்து பயோனியம் நம்பர் 2 உயிரியல் செயற்கைக்கோள் மூலிமா விண்வெளியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு 75 எலிகள் அனுப்புகிறாங்க. 75 எலிகளும் வந்து ஒரு 30 நாட்கள் சுற்றுப்பயணம் இருக்கும். சுற்றுப்பயணம் இருந்து அங்கே இருக்கக்கூடிய சீதோசன நிலையை அடுத்து வந்து வேறு ஏதாவது கொண்டு போக முடியுமான்னு பார்ப்பாங்க. அப்படி 30 எலி வந்து 30ல் 75 எலி 30 நாளாக ரவுண்ட் அடித்ததில் 75 எலியில் 10 எலி மட்டும் இறந்து போச்சான். மீதி 65 எலி வந்து உயிரோடு இருக்குது, வெற்றிகரமாக இருக்குது, அடுத்த சோதனை மேற்கொள்ள போகிறேன்றாங்க. என்னதான் தங்க விலை ஏறினாலும் உலக நாடுகள் வியக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தோட வேர்ல்டு ரிசர்வில் 11% வந்து 24,000லேருந்து 25,000 டன் வந்து நம்ம இந்திய பெண்கள் கிட்ட தான் இருக்கான், இந்திய குடும்பங்கள் கிட்ட தான் இருக்கான். அது குறிப்பாக இந்த சவுத்து சைடு தான் அதிகமாக இருக்குன்றாங்க. சவுத்து சைடு அப்படின்னா நீங்கள் தெலுங்கானாவில் ஆரம்பித்து இந்த பக்கம் கேரளா அந்த பக்கம் ஃபுல்லாக இந்த சைடு தான் இருக்காங்க, இந்த சைடு தான் ஃபுல்லாக இருக்குன்றாங்க. குறிப்பாக சொல்லிடாதீங்க, டன் கணக்கில் நான் சொல்கிறேன், 10 பவுன் 20 பவுன்லாம் சொல்லிடாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கா பாஸ்ன்னு சொல்லி அதுக்காக நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நான் அவங்க சொல்கிறது 24,000லேருந்து 25,000 டன்னுக்கு மேலே இருக்குன்னு இருக்காங்க. பெரிய விஷயம் தான், நம்ம தொடர்ந்து சொல்லப்படுகிற விஷயம். எழுதி பதிவில் விளையாட்டு பதிவுலாம் இல்லை, ரொம்ப சீரியஸான பதிவு இது. வந்து இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, இவங்க யார் தெரியுமா?
வெனிசுலாவில் இருக்கிற
மக்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. துப்பாக்கி எடுத்து எப்படி சொல்கிறது, நாளைக்கு இராணுவம் உள்ள நுழைஞ்சா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. பாருங்களேன், இந்த மாதிரி வீரர்கள் இருக்கிற வரைக்கும் உங்களை ஒன்றும் அசைச்சிக்கவே முடியாது, ஒன்றும் பண்ணவே முடியாது. நீங்கள் வெற்றி பெற்றீங்க மாறா, வெற்றி பெற்று நீங்கள் அவ்வளோதான். இந்த வீரர்கள்லாம் பார்க்கும்போது பயந்து ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். துருக்கிக்கும் ஒரு எச்சரிக்கை. ஏன்னா 19, 20 காட்டுத்தீ வந்து தொடர்ந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. ஒரு நாடை வந்து தாக்கல் நடத்தணும், வேறு ஏதாவது பண்ணணும்னா ஆயுத தாக்குதல் மட்டும் இல்லை, மீதி எல்லாமே நடக்கும். துருக்கி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. மறுவைத்த நபர்கள் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இயற்கை பேரழிவுகளும் ஒரு மிகப்பெரிய பேரழிவே. அது இயற்கையாக செயற்கையானு கொஞ்சம் துருக்கி பார்த்து சூதானமாக இருங்க, அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சம்பவம் அது மாதிரி இருக்குது பாஸ், ரொம்ப மோசமாக இருக்குது பாஸ். நான் நல்லா தான் சொல்லுவேன் இல்லைங்களா? ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar channel. நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.